டிசம்பர் 4ஆம் தேதி இந்திய கடற்படை தினம் கொண்டாடுவது ஏன்? இந்தியா உலகில் மிக நீண்ட கடற்கரை உள்ள நாடாக உள்ளது. மூன்று பக்கம் கடலும் ஒரு பக்கம் இமயமலையையும் கொண்ட தீபகற்ப நாடான இந்தியா 7516 கிலோமீட்டர் நீளமுள்ள கடல் பகுதியை எல்லையாக கொண்டுள்ளது. எதிரிகளிடமிருந்து நாட்டை காப்பது மட்டுமன்றி எதிரி நாடுகளுக்கு வலுவான பதிலடியை கொடுக்கும் வல்லமையுடன் இந்திய கடற்படை நம் தேசத்தை சுற்றி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றது. இந்தியாவின் வலுவான படைகளில் ஒன்றான இந்திய கடற்படையை கௌரவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி தேசிய கடற்படை தினம் என்று கொண்டாடி வருகின்றோம். இந்திய கடற்படை 1971ஆம் ஆண்டில் பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தது. வெற்றி பெற்றதன் நினைவாக டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி தேசிய கடற்படை தினம் கொண்டாடப்பட்டு வருகின்றது. 1971ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் உச்சகட்ட நிலையில் நடந்து கொண்டிருந்தது. அப்போது இந்திய கடற்படைக்கு சொந்தமான 3 ஏவுகணை படகுகளான INS Nipat, INS Nirghat, INS Veer ஆகிய கப்பல்கள் கராச்சி துறைமுகத்திற்குள் சென்று எண்ணெய் கிடங்குகளையும் 500 பாகிஸ்தான் வீரர்களையும் அடித்து துவம்சம் செய்தது. போரின் போது பாகிஸ்தானுக்கு முழு சக்தியாக விளங்கிய கராச்சி துறைமுகம் முழுவதுமாக தகர்க்கப்பட்டது. இது இந்தியாவிற்கு பெரும் வெற்றியாக அமைந்தது. கராச்சி துறைமுகத்தை அழிக்க குஜராத் மாநிலம் ஓஹா துறைமுகத்திலிருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி பகல் 2 மணி அளவில் புறப்பட்டு நள்ளிரவில் கராச்சி துறைமுகத்தை நெருங்கி 90 நிமிடங்களில் 6 ஏவுகணைகளை வீசி 4 பாகிஸ்தான் கப்பல்கள் எண்ணெய் சேமிப்பு கிடங்குகளை அழித்துவிட்டு எந்தவித சேதமும் இல்லாமல் மும்பைக்கு திரும்பியது நம் போர் கப்பல்கள். இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மிகப்பெரிய கடற்படை தாக்குதல் அப்போதுதான் நடந்தது. இந்த ஆபரேஷன் ட்ரைண்ட் வெற்றி பெற்றதை தொடர்ந்து ஆபரேஷன் பைத்தான் டிசம்பர் 8 மற்றும் 9ஆம் தேதி நடத்தப்பட்டது. இந்த வெற்றியை கொண்டாடும் வகையில்தான் ஒவ்வொரு வருடமும் கடற்படை தினம் இந்தியாவில் டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி கொண்டாடப்பட்டு வருகின்றது. கடற்படை மூலம் 13 நாட்களில் முடிவுக்கு வந்தது. இந்த போர் மூலம் வங்கதேசம் பாகிஸ்தானிடமிருந்து முழு விடுதலை அடைந்தது என்பது இந்த தினத்தில் இன்று பிரதமர் திரு narendra modi அவர்கள் கடற்படையினருக்கு தனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.